ஐயா வணக்கம். வெயிலில் வந்து என்னையா சுற்றி சுற்றி பார்க்குறீங்க? எங்கே எந்த ஊர் போனாலும் இரண்டு பஸ் நிலையம், பழைய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம் இருக்கிறது. ஆரம்ப காலத்தில் தொலைநோக்கு பார்வையுடன் கட்டியது. இப்பொழுது கூட்டம் அதிகரிப்பு காரணமாக தொல்லை பேருந்து நிலையம் என்று மாற்றுகிறார்கள். வளர்ச்சி அடைந்த கடைகள், நாம் பழகிய தெரிந்த இடங்கள், நமக்கு தெரிந்த கடைகள் பழைய பேருந்து நிலையத்திலும் அதன் அருகிலும் தான் உள்ளது. மீண்டும் அந்த இடத்திற்கு பஸ் மாறி கட்டணம் செலவு செய்து பஸ் கிடைக்காமல் உட்காரக்கூட இடமில்லாமல் கூட்ட நெரு கூட்ட நெரிசலில் பஸ்ஸில் பயணம் செய்ய வேண்டியுள்ளது. இதில் எப்படி பஸ் கட்டணத்தை ஏற்றுவார்கள்? அப்படி நஷ்டம் வரும் என்றால் பெண்களுக்கு எப்படி முழு கட்டணம் இல்லாமல் இலவசமாக பஸ்ஸில் பயணிக்கிறார்கள்? நஷ்டம் என்றால் பெண்களுக்கு பஸ் கட்டணம் வாங்கி கொள்ள மாட்டார்களா? வறுமையில் நாமே வாழ வழி தெரியாமல் திக்குமுக்காடி கொண்டிருக்கிறோம். இதனால் தான் அரசாங்கம் நமக்கு பல இலவச திட்டங்களை வாரி வழங்குகிறது. ரேஷன் பொருட்கள் இலவசமாகவும் மானியமாகவும் வழங்குகிறார்கள். படிக்க மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்குகிறார்கள். குடும்பத்தின் வறுமையை போக்க மகளிர் உரிமை தொகை வழங்குகிறார்கள். குடும்பத்தில் எல்லாவற்றிலும் வ வ- எல்லாவற்றையும் வழங்கிவிட்டு எப்படி விலைவாசி, பஸ் கட்டணம், மற்ற கட்டணங்களை ஏற்றுவார்கள்? அப்படி ஏற்றுவது போல் இருந்தால் இலவசங்களை குறைத்தால் எந்த கட்டணமும் அதிகரிக்க தேவைகள் இருக்காது. தினமும் பயணிக்கும் நமக்கு ஏற்கனவே இறங்கி ஏறுவதே தகராறு. இதில் நமக்கெதுக்கு தகராறு? கட்டணங்கள் எதிலும் எப்பொழுதும் ஏற்றாமல் இருந்தாலே நாம் நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ்க்கை வாழலாம். பஸ் படிக்கட்டில் பயணத்தை தவிர்ப்போம். கதவு மூடிய பின் பாதுகாப்புடன் பயணிப்போம். நன்றி.